எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து பாடல் ஒன்றை பார்க்கலாம். I am not the body, I do not have a body. நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த உடல் அல்ல, எனக்கு உடல் கிடையாது. I am awareness, not a person. நான் புனிதமானவன், தூய்மையானவன், உணர்ச்சிகள் அற்றவன். நான் ஒரு மனிதன் அல்ல. என்னுடைய தாகம், இந்த வாழ்க்கையை பற்றிய தாகங்கள், இயக்கங்கள் என்னை ஒரு மனிதனாக மாற்றுகிறது. எனது அறியாமை என்னை ஒரு மனிதனாக மாற்றுகிறது. எனது அறியாமை என்னை மனிதனாக மாற்றுகிறது. எனது எண்ணங்கள் என்னை ஒரு மனிதனாக மாற்றுகின்றன. இந்த மனதில் தோன்றும் எண்ணங்கள் என்னை ஒரு மனிதனாக மாற்றுகின்றன. ஆ நான் இந்த உடல் இல்லை. உடல் என்பது போன காணொலியில் பார்த்தது போல அது எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவை. எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவை அனைத்து மாயையே. நான் இந்த மாயை அல்ல. நான் இந்த மாயையை தாண்டி இருப்பவன், எண்ணங்களை தாண்டி இருப்பவன், இந்த அறிவினை தாண்டி இருப்பவன். அறிவினை எட்டும் எட்டு அனைத்து மாயை. நான் இந்த மாயையை தாண்டி இருப்பவன். நான் உடல் அல்ல, எனக்கு உடல் கிடையாது. ஏனென்றால் அவைகளெல்லாம் எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவை மாயை. நான் மாயை அல்ல. மாயை தாண்டிய ஒரு உண்மை, என்றும் நிலைத்து இருப்பவை. ஏதுமற்ற நிலை, எல்லாம் இருக்கும் நிலை. ஏதுமற்ற நிலை, அதே நேரத்தில் எல்லாம் இருக்கும் நிலை. எனக்கு எதுவும் கிடையாது, ஆனால் நான் எல்லாம் உடையவன். இருப்பது எல்லாமே ஒன்று தான், அந்த ஒன்றும் நானே. எனவே எனக்கு தான் எல்லாம் உண்டு. நானே எல்லாம், நானே இறைவன் என்கிறார் astavakra. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.